வீட்டில் என்னோட ஒய்ஃப் வந்து கூப்பிட்டாங்க, சட்னி அரைக்கணும்பா, இந்த தேங்காய் உடச்சிதா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி எப்படியும் உடைக்க தான் போகிற, இதை வச்சு எதாவது பண்ணலான்னு எனக்கு தோணுச்சு. ஃபஸ்ட்டு தேங்காய் நாரானா உரிச்சு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேங்க. அந்த தேங்காயில் வந்து ரெண்டு கோடு வந்து இந்த மாதிரி இருக்கும்ல, அந்த அளவுக்கு வந்து வெட்டி விட போகிறோம். ஆங்குலர் கிரைண்டரை வச்சு இந்த மாதிரி வெட்டி வந்து விட்டு எடுத்துக்கிட்டேன். தேங்காய் ஓடை மட்டும் கரெக்டாக வந்து வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கடுத்து தேங்காய் ஒலியை வச்சு லைட்டாக நம்பி விட்டு அந்த தேங்காய் தண்ணியெல்லாம் ஒரு கிளாஸில் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். அதுக்கடுத்து அதை வந்து மேலே வந்து அப்படியே வந்து உடச்சி வந்து எடுத்துக்கலாம். இதுக்கடுத்து தேங்காவை வந்து தனித்தனியாக அந்த மாதிரி சில்லை வந்து எடுத்து அவங்ககிட்ட தந்தாச்சு. அதுக்கடுத்து அந்த கூடு மாதிரி இருக்கா, இதில் தான் நம்ம ஒன்று பண்ண போகிறோம். மேலே மட்டும் ஒரு ட்ரில்லிங் மிஷினை வச்சு ஒரு ஓட்டை வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். ஸ்மோக் ஃபவுண்டைன் வந்து புகை வர்றதுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். அதுக்கடுத்து அப்படியே நல்லா தேய்ச்சி விட போகிறோங்க. நல்லா தேய்ச்சி விட்டு பாலிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படின்னா தான் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அந்த தேங்காய் நாரானா நல்லா தேய்ச்சி விட்டு இந்த மாதிரி பல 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 பலன்னு வந்து வர அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கடுத்து இன்னொரு தேங்காய் ஓடில் வந்து கொஞ்சம் பகுதியை மட்டும் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிட்டேன். இதை தான் கீழே வச்சு வந்து ஒட்ட போகிறோங்க. இதை வந்து ஒட்டுறதுக்கு ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி ஒட்டினாலே போதும். ஃபஸ்ட்டு லைட்டாக வந்து ஒட்டிட்டு அதுக்கடுத்து தேங்காய் அந்த நார்லேயே வந்து தூள் இருக்கும்ல, அதை வந்து சேத்தாப்பில் போட்டு நல்லா ஒட்டிக்கிட்டேன். நல்லா கிச்சன் வந்து ஒட்டிக்கிறோம். அதுக்கடுத்து எம்சியில் வந்து கொஞ்சம் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த ஓட்டை இருக்குல்ல, அதுக்கு மேலே வந்து நம்ம அப்படியே வச்சோம் அப்படின்னா கங்கு வந்து இதுக்கும் பரவிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து சுற்றி வந்து இருக்கிற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு நடுவில் ஓட்டை மட்டும் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சு விட்டேங்க. அதுக்கடுத்து நடுவில் ஒரு சாமியை வச்சு விட்டேன். அதுக்கடுத்து மேலே வந்து அந்த இன்சென்ட் பேக் ஃப்ளோ தூப்னு சொல்லுவாங்க, இதை கீழேருந்து புகை வரும், அதை மட்டும் மேலே வச்சு விட்டாச்சுங்க. வச்சு விட்டு பொருத்தி வச்சுட்டேன். இது வந்து நீங்கள் என்ன சிலைனாலும் உங்களுக்கு பிடிச்ச சிலை வந்து சாமி வந்து வச்சுக்கலாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே காற்று ரொம்ப அடிக்குது. அதுக்கடுத்து வீட்டுக்குள்ளே வச்சு காட்டுறேன். அப்படியே புகை வந்து வரது அருவி மாதிரி வந்து சாமி மேலே வந்து விழுந்துக்கிட்டே இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்படியே வந்து அது முடிகிற வரைக்கும் வந்து அப்படியே அழகாக வந்து அருவி மாதிரி வந்து அங்கே கீழே வந்து புகை தேங்கி வந்து இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.